அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். யாருக்கும் அஞ்சாத குணமும் மற்றவர்களை கவரக்கூடிய உடலமைப்பும் கொண்ட கடகராசி அன்பர்களே, உங்களது குருப்பெயர்ச்சி பலன்களை பற்றி இந்த பதிவுல பார்க்கலாம். சந்திரனின் ஆதிக்கத்தில் பிறந்த உங்களுக்கு ஜென்ம ராசிக்கு 6 மற்றும் 9க்கு அதிபதியான குரு பகவான் வரும் திருக்கணிதப்படி 1/5/2024 முதல் 14/5/2025 வரை உங்கள் ராசிக்கு லாபஸ்தானமான 11ஆம் வீட்டில் சஞ்சாரம் செய்ய இருப்பதால் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் உண்டாகப் போகிறது. உங்களுக்கு இருந்து வந்த நெருக்கடிகள் எல்லாம் முழுமையாக விலகி எல்லா வகையிலும் ஒரு வளமான பலன்களை பெறப்போகிறீர்கள். பொருளாதார நிலை மிக சிறப்பாக இருந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் எல்லாம் குறையக்கூடிய ஒரு நிலையும், நீங்கள் வாங்கிய கடன்களை பைசல் செய்யக்கூடிய அதிர்ஷ்டங்களும் வரும் நாட்களில் ஏற்பட போகிறது. லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் 3, 5, 7 ஆகிய ஸ்தானங்களை தனது சிறப்பு பார்வையாக பார்ப்பதால் உங்களுடைய ஒவ்வொரு செயலுக்கும் பரிபூரண வெற்றி நிச்சயம் கிடைக்கும். உற்றார் உறவினர்கள் ஆதரவு மிகச் சிறப்பாக இருக்கும். பூர்வீக சொத்து வகையில் அனுகூலமான பலன்கள் உண்டாகும். பிள்ளைகள் வழியில் அனுகூலமும் புதுமண தம்பதிகளுக்கு அழகிய குழந்தைகள் பிறக்கக்கூடிய அதிர்ஷ்டங்களும் ஏற்படும். திருமண வயதை அடைந்த ஆண் பெண்களுக்கு நல்ல வரணமைந்து மனமகிழ்ச்சி ஏற்படக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்கப் போகிறது. நீண்ட நாட்களாக தடைபட்ட மங்களகரமான சுபகாரியங்கள் எல்லாம் இப்போது உங்களுக்கு கூடி வரப்போகிறது. வியாபாரத்தில் இருந்த போட்டி பொறாமைகள் விலகி நல்ல லாபத்தை ஈட்டக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வேலையாட்கள் ஒத்துழைப்பு சிறப்பாக இல்லாவிட்டாலும் நீங்கள் தனியாக சிறப்பாக செயல்பட்டு அடைய வேண்டிய இலக்கை நிச்சயமாக அடைவீர்கள். தொழில் ரீதியாக இருந்து வந்த சட்ட சிக்கல்கள் எல்லாம் தற்போது குறைந்து சுமூகமான நிலை உண்டாகும். தொழில் அபிவிருத்திக்காக எதிர்பார்க்கின்ற பொருளாதார உதவிகள் கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டமும் புதிய கிளை நிறுவனங்களை நிறுவக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு உண்டாகப் போகிறது. வேலைக்கு செல்பவர்களுக்கு உங்கள் மீது இருந்த பழிச்சொற்கள் எல்லாம் விலகி நல்ல பெயர் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. பணியில் சிறப்பாக செயல்பட்டு மேல் அதிகாரிகளிடம் பாராட்டுதலை பெறப்போகிறீர்கள். சக ஊழியர்கள் உங்களுக்கு தேவையற்ற நெருக்கடிகளை ஏற்படுத்தினாலும் உங்களின் தனித்திறமையால் எதையும் சிறப்பாக கையாளுவீர்கள்.
உடல் நலத்தில் கவனம் செலுத்துவது, குடும்ப உறுப்பினர்களின் ஆரோக்கியத்துக்கு முக்கியத்துவம் தருவது மிகவும் நல்லது. முடிந்தால் வீண் மருத்துவ செலவுகளை எதிர்கொள்ள மருத்துவ காப்பீடுகளை எடுத்துக்கொள்வது உத்தமம். இயற்கை உணவுகளை உட்கொள்வதும் சிறு உடல் பாதிப்பு ஏற்பட்டாலும் உடனடியாக அதற்கு முக்கியத்துவம் தருவதும் நல்லது. அஷ்டமச்சனி நடப்பதால் இரவு நேரங்கள்ல பயணங்களை மட்டும் தவிர்த்துக்கோங்க. மத்தபடி குடும்பமாகட்டும், உறவுகளாகட்டும், வேலை செய்யக்கூடிய இடமாகட்டும், தொழிலாகட்டும், நீங்கள் புதிதாக தொடங்கக்கூடிய விஷயங்களாகட்டும், எல்லாமே உங்களுக்கு நிச்சயமாக வெற்றிகளை பெற்றுக் கொடுக்கும் காலமாக இந்த காலம் இருக்கு. அதை பற்றி நீங்கள் எல்லளவும் கவலைப்பட தேவையே கிடையாது. சிறப்பு பரிகாரமா உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அம்பாள் ஆலயத்திற்கு வெள்ளிக்கிழமை தோறும் குங்குமத்தை தானமா வாங்கி கொடுங்க. மங்களகரமான செய்தியும் மங்களகரமான வாழ்வும் உங்களுக்கு ஏற்படும். பதிவை முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சிறிய அறிவிப்பு. நமது சேனல் சார்பாக பிரபஞ்சத்தின் பேரருள் கிடைக்கும் மனவள பயிற்சி, அஷ்டவராகி உபாசனை பயிற்சி, தெய்வ உபாசனை பயிற்சிகளை ஆரம்பித்திருக்கிறோம். அனைத்து பூஜை பொருட்களும் நம்மிடம் கிடைக்கும். இதை பற்றிய தகவல் எல்லாம் உங்களுக்கு தேவைப்பட்டால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்குது. மகா பெரியவா அருளால உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கட்டும்.